அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் என் ரமலான் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இந்த நோன்பு 1400 வருடங்களுக்கு முன்பு இஸ்லாமியர்களுக்கு கடமையாக்கப்பட்டது. இது வந்து உடம்புக்கு நல்ல நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. இந்த இஸ்லாமியர்கள் செய்யற கடமையை நான் பார்க்கும் பொழுது நானும் நோன்பு இருக்க நியத்து வைக்கிறதுக்கு ரொம்ப கடமைப்பட்டுள்ளேன். அல்லாஹ்வுதால நான் நோன்பு நியத்து வைக்கிறேன். நவைது சோமஹதி அன்னத்தாய் பர்லி ரமலான ஆதிசனத் ரமலான் மாதத்தில் நோன்பிருக்க நான் நியத்து வைக்கிறேன். இன்னும் மார்ச் ஒரு மாதத்திற்குள் நான் நோன்பிருக்க நியத்து வைக்கிறேன். இந்த 30 நோன்பை நான் பிடிக்கப் போகிறேன். இறைவனுடைய அருளால் நான் நோன்பு பிடிக்கும் போது அல்லாஹ் வந்து எனக்கு நல்ல உடல் சுகத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல பலனையும் அல்லாஹ் எனக்கு நாடணும். அல்லாஹ் நாடுவார். அல்லாஹ்வை நம்பி என்னுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பா மாறணும். என் வாழ்க்கையே மாற்றி அமைக்கணும். அல்லாஹ் வந்து எனக்கு எல்லாமே அல்லாஹ் லேசாக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Creativity சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க.